எல்லோருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி தொடர்ச்சியாக 12வது தமிழ் செயல் பகுதியில் இடையீடு அப்படிங்கிற செயல் பகுதியிலேருந்து நம்ம தொடர்ச்சியாக பார்க்கலாம். வினாவிடை. சி மணியின் குறிப்பிடத்தக்க நூல்கள் யாவை அப்படின்னா, இவர் படைத்த இலக்கணம் பற்றிய யாப்பு கவிதையும் என்னும் நூலும், வரும் போகும் ஒளிச்சேர்க்கை ஆகிய கவிதை தொகுப்புகளும் குறிப்பிடத்தக்கவை. மேலும் தாவோ தே ஜிங் எனும் சீன மெய்யியல் நூலை தமிழிலும் மொழிபெயர்த்துள்ளார். சி மணியின் குறிப்பிடத்தக்க நூல்கள் யாவை அப்படின்னா, இலக்கணம் பற்றிய யாப்பு கவிதையும் வரும் போகும் ஒளிச்சேர்க்கை ஆகிய கவிதை தொகுப்புகளும் குறிப்பிடத்தக்கவை. மேலும் தாவோ தே ஜிங் எனும் சீன மெய்யியல் நூலை தமிழிலும் மொழிபெயர்த்துள்ளார். அடுத்து இலக்கண குறிப்பு. இரண்டும் இலக்கண குறிப்பு பார்த்தீங்கன்னா முற்றுமை, இரண்டும் வந்து முற்றுமை. அடுத்து போரி வைத்தால் இலக்கண குறிப்பு இரண்டாம் வேற்றுமை தொகை. அடுத்து அலையும் செய்யும் என்னும் வாய்ப்பாட்டு பெயரெச்சம். அலையும் இலக்கண குறிப்பு செய்யும் என்னும் வாய்ப்பாட்டு பெயரெச்சம். வந்தது இலக்கண குறிப்பு ஒன்றன்பால் வினைமுற்று. வந்தது ஒன்றன்பால் வினைமுற்று. கேட்டல் இலக்கண குறிப்பு தொழிற்பெயர். கேட்டல் வந்து இலக்கண குறிப்பு தொழிற்பெயர். அடுத்து இம்மூன்றும் இலக்கண குறிப்பு முற்றுமை. இம்மூன்றும் வந்து முற்றுமை. அடுத்து நீர் தேடி இரண்டாம் வேற்றுமை தொகை. நீர் தேடி இலக்கண குறிப்பு இரண்டாம் வேற்றுமை தொகை. வீடியோ முழுமையாக ஸ்கிப் பண்ணாம பாருங்கள் தொடர்ச்சியாக. நாளைக்கு நம்ம வந்து +2 செயல் பகுதிகளை வினாவுடைய தொடர்ச்சியாக பார்க்கலாம். நன்றி.